பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவரும் கவர்னராக இருந்த தமிழிசை செளந்தரராஜன் அவர்கள் இணைப்பில் இருக்கிறார்கள். மேடம் வணக்கம், நன்றி இணைப்பில் வந்தமைக்கு.
வணக்கம்.
ஐஜேகேவுடைய 4வது மாநில மாநாடு தொடங்கி நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது.
ம் ம்
ஐயா குறித்தும் நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பரிச்சயம் இருக்கு ஐயா கிட்ட, ஒரு சில வார்த்தைகள்.
ம் முதல்ல 4வது ஐஜேகே மாநாடுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் மரியாதைக்குரிய பெரியவர் பாரிவேந்தர் அவர்களும், மரியாதைக்குரிய மாநில தலைவர் அவர்களும், பாஜகவின் மாநில தலைவர் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். ஒரு நல்ல கூட்டணியின் நட்புடன் உள்ள கூட்டணிக்கு ஒரு உதாரணமாக திகழ்வது ஐஜேகே பாஜக கூட்டணி. மரியாதைக்குரிய ஐயா பாரிவேந்தர் அவர்கள் ஏற்கனவே பல ஏழை மாணவர்களுக்கு கல்வியை கொடுப்பதிலும், அவங்களுக்கு வந்து வாகன வசதிகள் செய்து கொடுப்பதிலும், அவங்க ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் அவங்க என்னென்ன வாக்குறுதி கல்வி எளியவர்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி காட்டினார்கள். அதே மாதிரி வருங்காலத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் பொழுது கல்வியில் ஒரு சமுதாயத்தில் அவர்களுக்கென்ற பரந்துபட்ட ஒரு பார்வை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். அதனால இந்த மாநாடு ஒரு வெற்றி மாநாடாக வருங்காலத்தில் 2026 நாம் பெறப்போகும் வெற்றிக்கு ஒரு அச்சாரமான மாநாடாக அமைய வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
நிச்சயமா மேடம், இப்போ இந்த நீங்கள் சொன்ன குறிப்பிட்டு சொன்னீங்க 2026 தேர்தலுக்கு இது ஒரு அச்சாரமாக இருக்கிறது. தேர்தல் மிக சமீபத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாநாட்டினுடைய முக்கியத்துவமாக நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள், அதை எதை கருதுகிறீர்கள்?
அதாவது இப்போ ஒரு மிக பிரம்மாண்டமான மாநாடு நடத்துறாங்க, அதுக்கு எனது பாராட்டுகள். நான் சமீபத்துல கூட ஒரு புதிய கட்சியை சொல்லும் போது சொன்னேன், ஒரு அறைக்குள்ளே 3வது வருடத்தை நீங்க கொண்டாடுறீங்க, ஆக நீங்க வந்து பெரிய கட்சின்னு சொல்றீங்க அப்படின்னு நான் சொன்னேன். நம்ம பாரிவேந்தர் அவர்கள் ஐஜேகோட மாநாடை பிரம்மாண்டமா கடலூர்ல நடத்துவது மிக மிக பொருத்தமானது. ஏன்னா இந்த பகுதி மக்கள் வந்து மிகச் சிறப்பானது ஒரு மாநாடை பார்ப்பது மட்டுமல்ல, தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் அது பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக அதிமுக கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் எனது கருத்து.
நிச்சயமா அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் பங்கேற்கிறார்கள், கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களும் இதில் பங்கேற்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக ஒரு கூட்டணிக்காக இந்த மாநாட்டினுடைய முக்கியத்துவம் இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
இல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த மட்டும் இதற்கு முன்னால் எல்லாம் பேசி கொண்டிருக்கும் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து பலம் இல்லை, இந்த கட்சி வராது அந்த கட்சி வராது என்று திமுகவை சார்ந்தவர்களும் காங்கிரஸை சார்ந்தவர்களும் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனா இன்னைக்கு உண்மையா நீங்க பாத்தீங்கன்னா உண்மையாகவே இந்த கூட்டணி தான் இன்னைக்கு பலம் பொருந்திய கூட்டணியாக வலம் வருகிறது. அதே நேரத்துல எதிர்கூட்டணி வெல வெளுத்து போயிருக்கிறது. ஆக ஐஜேகே கூட்டணி எல்லா கூட்டணி தலைவர்களையும் கூப்பிட்டு இன்னைக்கு ஒரு இணைப்பு பாலமாக இந்த மாநாட்டை நடத்துவது வரவேற்கத்தக்கது.
ரொம்ப நன்றி மேடம், உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் மிக்க நன்றி.